ஹாய் மக்களே, welcome to the third reports. இன்னைக்கு நம்ம பிரபுதேவாவோட படம் petta rap தான் பார்க்க போறோம். இந்த படத்துல வேதிகா, சன்னி லியோன்லாம் நடிச்சிருக்காங்க. ஸோ வாங்க இந்த படம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது ஒரு மியூசிக்கல் ஆக்ஷன் காமெடி படமா இருக்கும்னே சொல்லலாம். ஏன்னா இதுல டான்ஸ், ட்ராமா, என்டர்டெயின்மெண்ட்னு எல்லாமே கலந்த ஒரு கதையா கொண்டு வந்திருக்காங்க. இந்த படத்துல சன்னி லியோன் அவங்க யூஸ்வலா வர கிளாமர் ரோலை இதுல விட்டுட்டாங்கன்னு தான் சொல்லணும். இந்த படத்தோட கதை மட்டும் இல்லாம பிரபுதேவாவோட டான்ஸ் மூவ்ஸும் தான் அடிப்போலியா இருக்கு. அது மட்டும் இல்ல, சன்னி லியோனும் பிரபுதேவாவோட ஒரு டான்ஸ் சாங் பண்ணியிருக்காங்க. இதுக்கு மக்கள் கிட்ட இருந்து செம எக்ஸ்பெக்டேஷன்ல இருந்ததுன்னே சொல்லலாம். பிரபுதேவா இருக்கிறதுனால இது ஒரு டான்ஸ் படமா இருக்குன்றதை தாண்டி எல்லா ஆடியன்ஸுக்கும் பிடிக்கிற மாதிரியான ஒரு மாசான என்டர்டெய்னர் படமா தான் இது அமைஞ்சிருக்கு. இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்கிறது எஸ் ஜே சீனு. இவர் ஆல்ரெடி நிறைய மலையாள படங்களை எடுத்திருக்காரு. இந்த படத்து மூலமா தன்னை தமிழ் இண்டஸ்ட்ரியில டைரக்டரா அறிமுகம் பண்றாரு. இந்த படத்தோட டைட்டில் உங்க எல்லாருக்குமே ரொம்ப பரிச்சயமா தான் இருக்கும். ஆமாங்க, நைன்டீன் நைன்டி ஃபோர்ல ரிலீஸ் ஆன காதலன் படத்தோட ஃபேமஸ் சாங்கான petta rap தான் இந்த படத்துக்கு பேரா வச்சிருக்காங்க. இப்போ இந்த படத்தோட கதை என்னன்னு பார்ப்போம். பாலாவா வர பிரபுதேவா ஒரு பெரிய ஆக்ஷன் ஹீரோவா ஆகணுன்றது தான் இவரோட ஆசை. இவர் மிடில் கிளாஸ் ஃபேமிலில இருந்து வரவரா இருக்காரு. அதே சமயத்துல ஜானகியா வர வேதிகாவை சந்திக்கிறாங்க. இவங்களுக்கு ஒரு பாப் சிங்கரா ஆகணுன்றது தான் இவங்களோட ஆசையா இருக்கு. ஸோ இந்த படத்தை பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேரும் எல்லா கஷ்டங்களையும் தாண்டி அவங்க லட்சியத்தை எப்படி அடையிறாங்கன்றது தான் கதையே. இதை ஒரு காமெடி ட்ராக்ல எடுத்துட்டு போயிருக்கிறதும் நல்லா இருக்கு. இந்த கதையை பார்க்கும்போது ஆக்ஷனும் ரொமான்ஸும் சமமா எடுத்துட்டு போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பிரபுதேவாவோட டான்ஸ் ஸ்டெப்ஸ், அதுக்கப்புறம் எக்ஸைட்டிங்கான சண்டை காட்சிகளும் இதுல அமைஞ்சிருக்கு. ஆக்டர்ஸோட நடிப்பு எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது பிரபுதேவா அவரோட யூஸ்வலான சாம், அதே சமயம் அவரோட டான்ஸ் ஸ்டெப்ஸை வச்சு அசத்திட்டாருன்னு தான் சொல்லணும். என்னதான் ஒரு சில ஆக்ஷன் சீன்ஸ் இருந்தாலும் இவரோட டான்ஸ் ஸ்டெப்ஸ் தான் பெரிதளவுல இந்த படத்துல தெரியுது. ஆக்ஷன் சீன்ஸ் பண்ணும்போது சீரியஸாகவும் அதே சமயம் காமெடின்னு வரும்போது ரொம்ப கலகலப்பா மாறுறதும் ரொம்பவே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ரொம்ப வருஷம் கழிச்சு நம்ம வேதிகாவை தமிழ் சினிமால பாக்குறோம். இவங்க டான்ஸ் செமையா ஆடுவாங்கன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த படத்துல பிரபுதேவாக்கு ஈக்குவலா டான்ஸும் ஆடி அவரோட எனர்ஜிக்கு ஈடு கொடுத்து நடிச்சிருக்காங்கன்னு தான் சொல்லி ஆகணும். அதே மாதிரி சன்னி லியோனை பார்த்தீங்கன்னா இவங்க ரொம்ப சின்ன ரோல்ல தான் வராங்க. இருந்தாலுமே இவங்க அந்த டான்ஸ் சாங்கு ஒரு பெரிய பங்கை இந்த படத்துக்கு கொடுக்குதுன்னே சொல்லலாம். விவேக் பிரசன்னாவும் பகவதி பெருமாளும் தான் இந்த படத்துல காமெடி ரோலை எடுத்திருக்காங்க. அண்ட் இவங்க தான் இந்த படத்தை ரொம்ப சீரியஸா எடுத்துட்டு போகாம ஒரு நியூட்ரல் கிரவுண்ட்லேயே வச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி படத்துல நிறைய விஷயங்களோட தான் கதை கலந்துருக்கு. அது மியூசிக், ஆக்ஷன், காமெடின்னு ஒரு புது விதமான கதையை கொண்டு வந்திருக்காரு director S J Seenu. Screen பிளேன்னு பார்க்கும்போது மக்களோட என்டர்டெயின்மெண்ட்டை பாதிக்காத மாதிரியும் ரொம்ப விறுவிறுப்பா கதையை எங்கேயுமே செதறாம ரொம்ப அழகாவே எடுத்துட்டு போயிருக்காங்க.
படத்தோட ஒரு சில மொமெண்ட்ஸ் ரொம்பவே அழகா இருந்துச்சு. அதை பார்த்தீங்கன்னா படத்துல வர காமெடி சீன்ஸ் எல்லாமே ரசிக்க வைக்கிறதா இருந்தது. அது மட்டும் இல்லாம பாலாக்கும் ஜானகிக்கும் இருக்கிற ரொமான்ஸ் கதைக்கு திணிச்சு வச்ச மாதிரி இல்லாம கதையோட ஒன்றி போறதா அமைஞ்சிருந்ததும் ரொம்பவே நல்லா இருந்தது. இந்த படத்தோட ஸ்ட்ராங்கான விஷயம்னு பார்க்கும்போது ஜித்து தாமோதரோட சினிமாட்டோகிராஃபி தான். இவர் ஒவ்வொரு காட்சியையும் கேமரால பதிவு பண்ண விதமா இருக்கட்டும், ஆக்ஷன் சீன்ஸோட தாக்கத்தை உணர வைக்கிற விதமா இருக்கட்டும், டான்ஸ் சாங்ஸோட ஃபீல்னு எல்லாமே ரொம்ப அழகா காமிச்சிருக்காரு. இந்த படத்தோட இன்னொரு பெரிய விஷயம்னா அது மியூசிக் தான். இந்த படத்துக்கு இமான் தான் மியூசிக் கம்போசர். petta rap சாங்கோட ரீமிக்ஸ் கண்டிப்பா இப்போ இருக்கிறவங்களுக்கு பிடிக்கும். இப்போ புதுசா வந்த அராத்தி அராத்தின்ற சாங்கும் செம ஃபேமஸ் ஆயிருக்கு. படத்தோட கதையை இன்னொரு லெவலுக்கு எடுத்துட்டு போற விதமா இருக்கு இவரோட மியூசிக். ஒருத்தவங்க தன்னோட லட்சியத்தை அடையும் போது அவங்க படுற கஷ்டம், அதுக்கு நடுவுல வர ஒரு மனத்தளர்வு, ஒரு வெறியோட தன்னோட ஆசைகளை அடையிறதுன்னு பாலாவும் ஜானகியோட வாழ்க்கைய ரொம்ப எமோஷ்னலா காமிக்காம ஒரு ரியலிஸ்டிக்கா அதே சமயம் காமெடியோடையும் எடுத்துட்டு போயிருக்காங்க. இதனாலேயே இந்த படத்தை பாக்குறவங்களுக்கு இது ஒரு ஃபன்னான படமா தான் இருக்கும். ஒரே படத்துல டான்ஸ், ஆக்ஷன், ஃபன்னுன்னு இது மட்டும் இல்லாம இதோட ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் ஜாலியா பார்க்கணும்னா இந்த படத்தை கண்டிப்பா போய் பாருங்க. நைன்டீன் நைன்டிஸ்ல நம்ம எப்படி பிரபுதேவாவை பார்த்தோமோ அதே மாதிரி தான் இதுல இருக்காரு. ஸோ கண்டிப்பா இந்த படம் உங்க எல்லாருக்கும் பிடிக்கும். தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.